கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் நமக்கு சிந்தனைகளை தருகிறார். அன்றாட மன்னா, அன்றாட தேவை. இந்த நாளிலே அவருக்காக ஒரு 5 நிமிடம் சங்கீதம் 63 வாசித்தோம், தியானித்தோம். அவரை, அவருடைய திருக்கோவிலுக்காக ஏங்குகிறோம், நம்முடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கிறோம். ஆண்டவரே, நீர் பேசும், அடியேன் கேட்கிறேன். ஒரு 5 நிமிடம் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்போமா? இந்த நாளின் சிந்தனைக்கு, எனக்கு பதில் தர வேண்டும், எனக்கு பதில் தர வேண்டும், என் விண்ணப்பத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்கிறேன். எனக்கு பதில் தர வேண்டும், என் விண்ணப்பத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்கிறேன். எனக்கு பதில் தர வேண்டும் என்று நான் கேட்கும்போது எனது விண்ணப்பத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனது விண்ணப்பத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே என் விருப்பம். உன் விசுவாசத்தில் நீ முன்னோக்கி முன்னேறி செல்ல வேண்டும். உன் விசுவாசத்தில் நீ முன்னோக்கி முன்னேறி செல்ல வேண்டும். என் மகளே, உன் இதயத்தில் நீ அமைதியோடு முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று நான் கேட்கிறேன். நீ வந்தமைக்காய் நன்றி. நான் மகிழ்ச்சி அடைகிறேன், உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நம்ம எல்லாரும் விண்ணப்பத்தை கேட்பவரே, கண்ணீரை காண்பவரே என்று சொல்லி கேட்கிறோம். இன்று ஆண்டவர் ஆவியானவர் வழியாக நமக்கு ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். நீ எனக்கு பதில் தர வேண்டும், எனது விண்ணப்பத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்கிறாய். அவருடைய விண்ணப்பம் என்ன? உன் விசுவாசத்தில் நீ முன்னோக்கி முன்னேறி செல்ல வேண்டும் என்பதுதான் அவருடைய விண்ணப்பம். விசுவாசத்தில் நிலைத்திருக்க. என் மகளே, என் மகனே, உன் இதயத்தில் நீ அமைதியோடு முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று நான் கேட்கிறேன். அவருடைய விண்ணப்பம் பாருங்க என்ன இருக்குன்னு. உன் இதயத்தில் நீ அமைதியோடு முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று நான் கேட்கிறேன். நீ வந்தமைக்காய் நன்றி. நான் மகிழ்ச்சி அடைகிறேன், உன்னை ஆசீர்வதிக்கிறேன்.
என்ன அழகா சொல்றார் பாருங்க. என் குழந்தாய், நீ பசியாக இருந்தால் உணவுண்டு சக்தி அடைகிறாய். நீ பசியாக இருந்தால் உணவு உண்டு சக்தி அடைகிறாய். அதுபோலவே ஜெபத்தின் வழியாய் உன் இதயத்தை, அதன் ஆற்றலை நீ மீண்டும் பெற முடியும். நீ பசியாக இருந்தால் உணவுண்டு சக்தி அடைகிறாய். அதுபோலவே ஜெபத்தின் வழியாய் உன் இதயத்தை, அதன் ஆற்றலை நீ மீண்டும் பெற முடியும். ஜெபத்தின் வழியாய். இன்னைக்கு சங்கீதம் 63 அழகாக சொன்னது. மீண்டும் அவருடைய விண்ணப்பம் என்ன? என் குழந்தாய், உன் இதயத்தை எனக்கு திறந்து தர நீ தயாராக இருக்க வேண்டும். என் குழந்தாய், உன் இதயத்தை நீ திறந்து தர எனக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று இறைவன் உன்னிடம் கேட்கிறார். உன் நம்பிக்கை என் மீது இருந்தால் நீ எதையும் இழந்து விட்டதாக கருத தேவையில்லை என்பதை நீ காண்பாய். என் குழந்தாய், எனது இந்த செய்திகளை நீ உன் மனதில் எழுத அஞ்ச வேண்டாம். வானிலை மோசமாக இருந்தாலும், எத்தனை பாடுகள் துன்பங்கள் வாழ்க்கையிலே வந்தாலும், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், இன்னும் நீ என்னை காண வந்தமைக்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உனது எல்லா முயற்சிகளையும் நான் மதிக்கிறேன். மேலும் இறைவன் ஒரு தனிப்பட்ட விசேஷத்தை, ஒரு விசேஷ அருளை உனக்கு தருவதன் மூலம் உனக்கு கைமாறு அளிக்கிறார். எத்தனை அருமையான கடவுளுடைய விண்ணப்பம் பாருங்க. அவர் எதை விரும்புகிறார்? எதை விரும்புகிறார்? பலியையும் காணிக்கையும் அல்ல, உடைந்த உள்ளத்தை விரும்புகிறார். எனக்கு பதில் தர வேண்டும். நான் கூப்பிடும் குரலுக்கு நீ எனக்கு செவி சாய்க்க வேண்டும். என்னோடு நீ உறவாட வேண்டும். என்னோடு நீ பேச வேண்டும். என் விண்ணப்பம் இதுதான் அவருடைய விண்ணப்பம். என் விண்ணப்பத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்கிறேன். என்னை நேசிக்கிறாயா? நீ எனக்கு பதில் தர மாட்டாயா? நீ பசியாக இருந்தால் உணவுண்டு சக்தி அடைவது போல ஜெபத்தின் வழியாய் உன் இதயத்தை, உன் ஆற்றலை நீ மீண்டும் பெற முடியும். எனது விண்ணப்பத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன் இதயத்தை எனக்கு தர, திறந்து தர நீ தயாராக இருக்கிறாயா என்று இறைவன் உன்னிடம் கேட்கிறார். அது அவருடைய விண்ணப்பம். என்னை நேசிக்கிறாயா? உன் இதயத்தை எனக்கு திறந்து தர நீ தயாராக இருக்க வேண்டும் என்று இறைவன் உன்னிடம் கேட்கிறாய்.
எதற்காக கேட்கிறார்? உன் நம்பிக்கை என் மீது இருந்தால் நீ எதையும் இழந்து விட்டதாக கருத தேவையில்லை. உன் நம்பிக்கை என் மீது இருந்தால் நீ எதையும் இழந்து விட்டதாக நீ கருத தேவையில்லை என்பதை நீ காண்பாய். என் குழந்தை, இந்த செய்திகளை உன் இதயத்தில் பதித்து வை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அஞ்ச வேண்டாம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீ என்னை காண வந்தமைக்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் மகிழ்ச்சி அடைகிறார் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்த்து. இன்று இறைவன் ஒரு தனிப்பட்ட விசேஷ அருளை உனக்கு தருவதன் மூலம் உனக்கு கைமாறு அளிக்கிறார். அதேதான் ஏசாயா 45:2 சொல்லுகிறது. நான் உனக்கு முன்னே சென்று குன்றுகளை சமப்படுத்துவேன், செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை தகர்ப்பேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்தில் காத்திருக்கின்ற தேவ பிள்ளைகளே, நம்முடைய விண்ணப்பங்களை செலுத்துகிறோம், நம்முடைய மன்றாட்டுகளை செலுத்துகிறோம். ஆண்டவருடைய விண்ணப்பம் என்ன? எனக்கு நீ பதில் தர வேண்டும். நான் அழைக்கும் பொழுது நீ எனக்கு பதில் தர வேண்டும். என்ன அருமையான சிந்தனை. இதை கேட்கின்ற, கேட்கப் போகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் எதற்காக இந்த வார்த்தை வந்தது? அவருடைய விண்ணப்பம் என்ன? உன் விசுவாசத்தில் நீ முன்னோக்கி முன்னேறி செல்ல வேண்டும். உன் விசுவாசத்தில் நீ முன்னோக்கி நீ முன்னேறி செல்ல வேண்டும். உன் இதயத்தில் நீ அமைதியோடு முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று அவர் கேட்கிறார். நீ வந்தமைக்காக நான் மகிழ்ச்சி அடை, தேவன் மகிழ்ச்சி அடைகிறார். உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நான் உனக்கு முன்னே சென்று குன்றுகளை சமப்படுத்துவேன், செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை தகர்ப்பேன் என்று சொல்லி உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன் ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்தில் காத்திருக்கின்ற, இதை கேட்கின்ற, கேட்கப் போகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக, வழி நடத்துவாராக. அவருடைய விண்ணப்பம் என்ன என்று சொன்னால், அவருக்கு பதில் தர வேண்டும், அவரோடு பேச வேண்டும், உறவாட வேண்டும். உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன், அழைத்தீரே உம் சேவைக்கு, ஐயா அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ? எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனேன்னு சொல்லி கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இன்றைய வாக்குத்தத்தம், நான் உனக்கு முன்னே சென்று குன்றுகளை சமப்படுத்துவேன், செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாடுகளை தகர்ப்பேன், உடைப்பார் என்ற சிந்தனையோடு கேட்கப் போகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.